வணக்கம். படைத்தவன் துணை இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மரத்தை வச்சவன் தண்ணி விடுவான் அப்படின்னுவாங்க. மரத்தை வைக்கிறது யாரு? நாம. தண்ணி ஊத்துறது யாரு? நாம. ஆனா நாமே ஒரு மரம் அப்படின்னா நமக்கு தண்ணீர் விடுபவன், நம்மை வளர்த்து வாழ்க்கையை கொடுப்பவன் யாரு அப்படின்னா தெய்வங்கள் தான். அதுல படைப்பு தொழிலை செய்கிற தெய்வமாக திகழ்பவர் யாரு? பிரம்மா. பிரம்மாவை நாம வழிபடணும். அதாவது சிவ வழிபாடு அப்படின்னு நாம செய்கிறோம், விஷ்ணு வழிபாடு அப்படின்னு செய்கிறோம், அம்மன் வழிபாடு, முருக வழிபாடு அப்படின்னெல்லாம் நாம தொடர்ந்து மேற்கொண்டுட்டு இருக்கோம். ஆ ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை வழிபடுறோம். ஏகாதசி நாள்ல பெருமாளை வழிபட்டாக்க நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் தொலையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல திரையோதசி பிரதோஷ நாளிலேயோ அல்லது மாத சிவராத்திரியிலையோ அல்லது மாசா மாசம் வரக்கூடிய திருவாதிரை நாள்லையோ சிவபெருமானை வணங்கி ஆராதனை செய்தால் நம்மளுடைய ஞானமும் யோகமும் கிடைக்கப்பெறும் நமக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறோம். செவ்வாய்க்கிழமை மனோகாரகன் அப்படின்லாம் சொல்றோமே, செவ்வாய்க்கிழமை வந்து அப்படி வழிபட நமக்கு எல்லா மங்கள காரியங்களையும் தடையின்றி நடத்தி கொடுப்பவனாக முருகப்பெருமான் இருக்கார். அதே போல வெள்ளிக்கிழமையில அம்மன் வழிபாடு, சாக்த வழிபாடுன்னு சொல்லப்படுகிற அம்பிகையை கொண்டாடுகிற வழிபாடை செய்கிறோம். சரி, இதுல பிரம்மாவை நாம எப்ப வணங்கணும்? எல்லாருக்கும் ஒரு கேள்வி வருது, பிரம்மாவை எப்ப வணங்கணும் அப்படின்னு சொல்லி. பிரம்மா என்பவர் தான் நமக்கு குருநாதர். அதனாலதான் அந்த குரு ஸ்லோகத்திலேயே குரு பிரம்மா குரு விஷ்ணு அப்படின்னு ஆரம்பிக்கும். அதனால குருவாக திகழ்பவர் பிரம்மா. நமக்கு குருவாக திகழ்பவர் அப்படின்னு சொல்லி நிறைய பட்டியலை சாஸ்திரம் சொல்லியிருக்கு. குருவாக திகழ்பவர் யாரு அப்படின்னா பிரம்மா குருவாக திகழ்கிறார், விஷ்ணு குருவாக திகழ்கிறார், மகேஸ்வரர் சிவன் குருவாக திகழ்கிறார், ஏன் முருகப்பெருமான் குருவாக திகழ்கிறார். நவகிரகங்களில் இருக்கிற பிரகஸ்பதி அப்படிங்கிற குரு நமக்கு குரு, ஞான குரு. அதே போல தென்முகம் கடவுளான தட்சிணாமூர்த்தி அவரும் நமக்கு குரு. இதை தவிர எண்ணற்ற மகான்கள் நமக்கு குருவாக திகழ்கிறார்கள். இதுல பிரம்மாவை நாம குருவாக எடுத்துக்கணும். அதற்கு அடுத்த கட்டமா பார்த்தாக்க குருவுக்கு உகந்த கிழமை அப்படின்னு பார்த்தா வியாழக்கிழமை. எப்படி செவ்வாய்க்கிழமைய மங்களவாரம்னு சொல்றோமோ அதே போல வியாழக்கிழமையை குருவாரம் அப்படின்னு சொல்லுவோம். ஆக குருவாரம் என்று சொல்லப்படுகிற வியாழக்கிழமையில நாம பிரம்மாவை வணங்க வேண்டும்.
சரி, அதற்கு அடுத்தாப்புல என்னன்னு நம்மளை தலையை எழுதிட்டானே தலையெழுத்து அப்படின்னு சொல்றோம். அப்படி தலையெழுத்தை எழுதக்கூடியவராக திகழ்பவர் தான் பிரம்மா. அப்படி எழுதி தான் அனுப்பிச்சு வைக்கிறார் நமக்கு. அப்படி அனுப்பிச்சு வைக்கிறார் இல்லையா, அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுப்பா, போதும்பா, கர்ம வினையெல்லாம் நான் பாவம் பண்ணினதுக்கு உண்டான தண்டனையெல்லாம் நிறைய அனுபவிச்சுட்டேன், என்னைய மன்னிப்பு கேட்டுக்கிறேன், சாரி அப்படின்னு நம்ம கேட்கிறோம் இல்லையா, அதுதான் பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையை நாம எப்ப செய்யணும் அப்படின்னா, இப்ப நீங்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரம் ஒவ்வொரு மாசமும் இருபத்தி ஏழு நாள் வரிசையா ஒவ்வொரு நட்சத்திரம் வரும். அந்த இரு அதுக்கப்புறம் ஒரு அடுத்தாப்புல இன்னொரு நட்சத்திரம் உங்க நட்சத்திரம். ஆக மாசா மாசம் உங்க நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு பிரம்மாவை தரிசனம் பண்ணுங்க. ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னா ரோகிணி நட்சத்திரத்தின் போது நீங்க போய் பிரம்மாவை தரிசனம் பண்ணுங்க. உங்கள் நட்சத்திர நாளிலும் வியாழக்கிழமையிலும் பிரம்மாவை தரிசனம் பண்ணுவதுங்கிறது மூன்று மடங்கு பலன்களை அதீதப்படுத்தி அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. அதனால நம்ம திருச்சி பக்கத்துல இருக்கிற திருப்பட்டூர் பிரம்மா தலையெழுத்தையே திருத்தி அருளக்கூடிய ஸ்தலம். நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோயிலுக்கு போகும்போது கூட்டமே கிடையாது. இன்னைக்கு அதை அதை பத்தி நான் ஒரு பெரிய தொடர் எழுதி அதற்கா அதற்கு பிறகு நான் ஒரு புத்தகமும் வெளியிட்டு இன்னைக்கு எங்கிருந்தெல்லாமோ கூட்டம் வந்துட்டு இருக்குன்னு நினைக்கும் போது அப்பாடா கடவுளுக்கு நன்றிடா அப்படின்னு நான் நினைச்சுக்கிறது உண்டு. ஏன்னா அது நமக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. இப்படி நம்ம எழுதி இப்படி அதுக்கு கோவில் பிரசித்தி பெறணும்னு நமக்கு விதிக்கப்பட்டிருக்கு இல்லையா? அதனால உங்கள் நட்சத்திர நாளில் அப்படி போய் தரிசனம் பண்ணுங்க. அதே போல திருச்சியிலேயே ச பழைய சமயபுரம் டோல்கேட்டுக்கு பக்கத்துல உத்தமர் கோவில்னு இருக்கு. அந்த உத்தமர் கோவில்ல மும்மூர்த்திகளும் இருக்காங்க. சிவன் இருக்கார், பிரம்மா இருக்கார், விஷ்ணு இருக்கார், மூணு பேருமே இருக்காங்க. அங்கேயும் போய் நாம பிரம்மாவை தரிசனம் பண்ணலாம். அதே போல தஞ்சாவூர்ல இருந்து tiruvaiyaru போற வழியில திருக்கண்டியூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த திருக்கண்டியூர் கோவில்ல மூன்று கோவில்கள் இருக்கு. ஒண்ணு harasabavimochanaperumal. ரெண்டாவது ஃபர்ஸ்ட் அதை என்ன சொல்லணும்னா சிவன் கோயில தான் சொல்லணும். ஏன்னா brammasirakandeeswarar, பிரம்மாவுடைய சிரத்தை அறுத்ததுனால அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் ஒண்ணு ஏற்படுது சிவனுக்கு. அந்த பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்காக அங்க பெருமாள் எழுந்தருள்றார். அதனால ஹரன், ஹரன்னா சிவன், ஹரன் சாபம் போக்கிய பெருமாள், harasabavimochanaperumal அப்படின்னு அங்க இருக்கு. அந்த சிவன் சந்நிதியிலேயே சரஸ்வதி தேவியோட பிரம்மாவை நம்ம தரிசனம் பண்ணலாம். பிரம்மாவோட ஒய்ஃப் யாரு? சரஸ்வதி தேவி. ஆக பிரம்மாவை வியாழக்கிழமைகளிலும் அதே போல உங்கள் நட்சத்திர நாளிலும் சென்று தரிசித்து அல்லது வீட்டிலேயே மனதார பிரார்த்தனை செய்வதுங்கிறது உங்களுக்கு மூன்று மடங்கு பலன்களை தந்தருளக்கூடியது. அதனால பிரம்மா வழிபாடு செய்வதை தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டே வாங்க. அதே போல பிரம்மாவுடைய காயத்ரியையும் நூத்தி எட்டு தடவை அல்லது பதினோரு முறை அப்படின்னு சொல்லி வழிபடலாம். அப்படி நாம அந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி வழிபட நமக்கு நல்ல காலம் அடுத்தடுத்து ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு காலமும் நேரமும் நமக்கு சரிவர பண்ணி தருவார் பிரம்மா. அதாவது ஓம் வேதாத்மகாய வித்மகே ஹரண்ய கர்ப்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரஜோதயாத். ஓம் வேதாத்மகாய வித்மகே ஹரண்ய கர்ப்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை நாம சொல்லி வழிபட்டால் பிரம்மாவுடைய பேரருள் கிடைக்கும். அதை தவிர்த்து முப்பத்தி முக்கோடி தேவர்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. நமஸ்காரம்.